வணக்கம். ஒரு சிவில் வழக்குல உங்களுக்கு ஒரு தீர்ப்பு வருது. ஆனா அது உங்களுக்கு சாதகமா இல்ல. இப்ப அடுத்து என்ன செய்ய முடியும்? அந்த தீர்ப்பை எதிர்த்து அப்பீல் பண்ணலாமா? அப்படி பண்ணா எத்தனை தடவை பண்ணலாம்? முதல் மேல்முறையீடு, இரண்டாம் மேல்முறையீடு, அப்புறம் ரிவிஷன்னு ஏதேதோ சொல்றாங்களே, இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம்? இன்னைக்கு நாம பார்க்க போறது வெறும் சட்ட விதிகள் இல்ல, இது ஒரு பெரிய போராட்டத்தோட கதை. ஒரு பக்கம் ஒரு சின்ன தவறு நடந்திருந்தா கூட அதை சரி செஞ்சு முழுமையான நியாயத்தை கொடுக்கணுங்கிற ஆசை. இன்னொரு பக்கம் ஒரு வழக்குக்கு முடிவே இல்லாம வருஷக்கணக்கா போயிட்டே இருக்கக்கூடாதுங்கிற கட்டாயம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சமநிலையை உருவாக்கத்தான் இந்த முதல் மேல்முறையீடு, இரண்டாம் மேல்முறையீடு, சீராய்வுன்னு இத்தனை கருவிகள் இருக்கு. இத பத்தி ஆழமா அலசுறதுக்கு ஒரு மூத்த வழக்கறிஞர் தயாரிச்ச ஆய்வு ஆவணத்தை நம்ம ஆதாரமா எடுத்திருக்கோம். இந்த விவாதத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். சட்டத்துல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு உரிமை சட்டங்கள், அதாவது நம்ம உரிமைகள் என்னென்னு சொல்றது. இன்னொன்னு நடைமுறை சட்டங்கள், அந்த உரிமைகளை எப்படி கோர்ட் மூலமா அடையிறதுன்னு சொல்றது. இந்த நடைமுறை சட்டம் எவ்வளவு தெளிவா வேகமா இருக்கோ அப்போதான் நம்ம உரிமைகளுக்கு உண்மையான அர்த்தம் கிடைக்கும் இல்லையா?
இருந்தாலும் இன்ஜின் சரியா இல்லைன்னா அது ஓடாது. இந்த நடைமுறை சட்டத்தோட முக்கியத்துவத்தை நம்ம சட்ட வரலாறு நல்லாவே காட்டுது.
அப்படியா? நம்ம ஆதாரம் அது பத்தி என்ன சொல்லுது? இந்த சிவில் நடைமுறை சட்டம் எப்படி உருவாச்சு?
1859க்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவுல சிவில் வழக்குகளுக்குன்னு ஒரு பொதுவான நடைமுறை கிடையாது. ஒரே மாகாணத்திலேயே பலவிதமான சிஸ்டம்ஸ் இருந்திருக்கு. நம்ம ஆதாரம் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது.
என்ன அது?
வங்காளத்துல மட்டும் ஒரே நேரத்துல 9 விதமான நடைமுறை அமைப்புகள் இருந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு குழப்பம் இருந்திருக்கும்னு.
9 விதமான சிஸ்டமா ஒரே மாகாணத்திலயா? அப்போ ஒரு வழக்குல என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரிஞ்சிருக்காது போல.
அதேதான். இந்த குழப்பத்தை சரி பண்ணத்தான் 1859ல முதல் முறையா ஒரு சீரான உரிமையியல் நடைமுறை சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பல திருத்தங்கள் வந்து கடைசியா 1908ல உருவாக்கப்பட்ட சட்டம்தான் சின்ன சின்ன மாற்றங்களோட இன்னைக்கும் நடைமுறையில இருக்கு.
ஓகே, அந்த 1908 சட்டத்துல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குன்னு நம்ம ஆதாரம் சொல்லுது. அதை ரெண்டு பகுதிகளா பிரிச்சிருக்காங்களாமே.
ஆமா, அது ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு வடிவமைப்பு. முதல் பகுதி சட்டத்தோட அடிப்படை பகுதி. இதுல இருக்கிற கொள்கைகளை நாடாளுமன்றம் மட்டும்தான் மாத்த முடியும். இது சட்டத்துக்கு ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்குது.
சரி, அப்ப ரெண்டாவது பகுதி?
ரெண்டாவது பகுதி தான் அட்டவணை. இதுல தான் வழக்கு எப்படி நடத்தணுங்கிற தினசரி விதிகள் இருக்கு. இதுல என்ன சிறப்புன்னா, இந்த விதிகளை அந்தந்த மாநில உயர்நீதிமன்றங்கள் அவங்க தேவைக்கேத்த மாதிரி ஆமா, அவங்களுக்கே அந்த அதிகாரம் இருக்கா?
மாத்திக்கலாமா? ஆமா, மாத்திக்கிறதுக்கு அதிகாரம் கொடுத்தாங்க. இது கேட்கவே ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. அப்போ சட்டத்தோட அடிப்படைகளை யாரும் மாத்த முடியாது, ஆனா நடைமுறை விதிகளை அந்தந்த மாநில உயர்நீதிமன்றங்கள் தேவைக்கேற்ப மாத்திக்கலாம்னு சொல்றீங்க.
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இதோட முக்கியத்துவத்தை யோசிச்சு பாருங்க.
சென்னையில இருக்கிற ஒரு கமர்ஷியல் கோர்ட்டோட நடைமுறைகளும் ஒரு கிராமப்புறத்துல இருக்கிற மாவட்ட முன்சிஃப் கோர்ட்டோட நடைமுறைகளும் ஒரே மாதிரி இருக்க முடியாது இல்லையா? இந்த நெகிழ்வுத்தன்மை இல்லைன்னா சட்டம் பல இடங்கள்ல பயனற்றதாகிடும். அந்த காலத்திலே இதை யோசிச்சிருக்காங்க.
சரி, இந்த வரலாற்று பின்னணியோட இப்ப நம்ம நேரடியா விஷயத்துக்கு வருவோம். ஒருத்தருக்கு தீர்ப்பு திருப்தியா இல்லைன்னா அவரோட முதல் படி என்ன? முதல் மேல்முறையீடு தானே? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, முதல் மேல்முறையீடு பிரிவு 96இன் கீழே வருது. இது ஒரு வெறும் வாய்ப்பில்ல, இது ஒரு மதிப்புமிக்க உரிமைன்னு சட்டம் சொல்லுது. இதோட அர்த்தம் என்னன்னா, மேல்முறையீட்டு நீதிமன்றம் கீழ் நீதிமன்றம் செஞ்சதா அப்படியே ஏத்துக்க வேண்டிய அவசியம் இல்ல. அது வழக்க முழுசா முதல்ல இருந்து மறுபடியும் பார்க்கும். சாட்சியங்கள், ஆதாரங்கள், சட்டம்னு எல்லாத்தையும் புதுசா அலசி ஆராயும். இது ஒரு முழு ரீடெஸ்ட் மாதிரி.
ஒரு முழு ரீடெஸ்ட், நல்ல உதாரணம். அப்போ கீழ்கோர்ட்ல நடந்த விசாரணைய அப்படியே ஒரு தடவை ரீப்ளே பண்ணி பார்க்கற மாதிரி தானே? இதுல யார் வேணும்னாலும் மேல்முறையீடு செய்யலாமா?
வழக்கமா வழக்குல இருக்கிற கட்சிக்காரங்க தான் மேல்முறையீடு செய்வாங்க. ஆனா நம்ம ஆதாரம் ஒரு முக்கியமான விஷயத்தை சுட்டி காட்டுது. சில சமயம் வழக்குல நேரடி கட்சிக்காரரா இல்லாத ஒருத்தர் அந்த தீர்ப்பால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்டவங்க நீதிமன்றத்தோட ஸ்பெஷல் அனுமதி வாங்கி மேல்முறையீடு செய்ய முடியும்.
ஓகே. ஆனா சில சமயங்கள்ல மேல்முறையீடே செய்ய முடியாதுன்னு சொல்றாங்களே, அது எப்போ?
அதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம் கன்சென்ட் டிக்ரி. அதாவது ரெண்டு தரப்பும் பேசி சமரசமாகி இந்த முடிவுக்கு நாங்க ரெண்டு பேரும் சம்மதிக்கிறோம்னு கோர்ட்ல சொல்லி வாங்குற தீர்ப்பு. அப்படி நீங்களே ஒப்புக்கொண்ட ஒரு விஷயத்த அப்புறமா நீங்களே எதிர்க்க முடியாது. இதுக்கு சட்டத்துல எஸ்டோப்பல்னு பேரு.
இந்த எஸ்டாப்பல்ங்கிறது ஒரு விதமான போட்ட வாக்கை காப்பாத்து கொள்கை மாதிரி தானா? இந்த சமரசத்துக்கு நான் ஒத்துக்கிறேன்னு நீங்களே கோர்ட்ல சொல்லிட்டு அப்புறமா ஐயோ எனக்கு இது பிடிக்கலன்னு நீங்களே அதை எதிர்க்க முடியாது. அதுக்கு சட்டம் அனுமதிக்காது.
மிகச் சரியா சொன்னீங்க. அதுதான் அதோட அடிப்படை. முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு இன்னொரு பெரிய கடமையும் இருக்கு. ஒருவேளை அது கீழ் நீதிமன்றத்தோட தீர்ப்பை மாத்துதுன்னா அதுக்கான காரணங்களை ரொம்ப தெளிவா சொல்லணும். சும்மா கீழ் நீதிமன்ற தீர்ப்பு தப்புன்னு சொல்லிட்டு போக முடியாது. ஏன் தப்பு, எந்த ஆதாரத்தை வச்சு மாத்துறோம்னு விளக்கணும்.
சரி, முதல் மேல்முறையீட்லயும் ஒருத்தருக்கு நியாயம் கிடைக்கலன்னு அவர் நினைக்கிறார். அப்போ அவரால மறுபடியும் அப்பீல் போக முடியுமா? இங்க தான் இரண்டாம் மேல்முறையீடு வருது இல்லையா?
ஆமா. ஆனா இது முதல் மேல்முறையீடு மாதிரி அவ்வளவு சுலபம் இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, இங்க தான் அந்த ஜஸ்டிஸ் வர்சஸ் ஃபைனாலிட்டி போராட்டம் தீவிரமாகுது. இரண்டாம் மேல்முறையீடு பிரிவு 100இன் கீழே உயர்நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்படும். ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய கண்டிஷன் இருக்கு. வழக்குல ஒரு சாரமான சட்டக்கேள்வி இருந்தா மட்டும்தான் உயர்நீதிமன்றம் இந்த அப்பீல விசாரணைக்கு ஏத்துக்கும்.
ஒரு நிமிஷம், சாரமான சட்ட கேள்விங்கிற வார்த்தை ரொம்ப குழப்பமா இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு சின்ன சட்ட பிரச்சனை இருந்தா பத்தாதா? ஏன் சாரமான, அதாவது சப்ஸ்டான்ஷியல்னு ஒரு பெரிய வார்த்தையை பயன்படுத்தணும்? அருமையான கேள்வி. இத சரியா புரிஞ்சுக்கிட்டா மொத்த சிஸ்டமும் புரிஞ்சிடும்.
சாரமான சட்ட கேள்வினா மூணு விஷயங்கள் இருக்கணும்னு நம்ம ஆதாரம் சொல்லுது. ஒன்னு, அது பொது முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கணும். ரெண்டாவது, அந்த கேள்விக்கான பதில் இன்னும் உச்ச நீதிமன்றத்தால தெளிவுபடுத்தப்படாம இருக்கணும். மூணாவது, அது அந்த வழக்குல இருக்கிறவங்களோட உரிமைகளை நேரடியா பாதிக்கணும்.
இன்னும் கொஞ்சம் எளிமையா சொல்ல முடியுமா? ஒரு உதாரணத்தோட சொன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. வாங்க, ஒரு கற்பனையான வழக்கு எடுத்துக்கலாம். ஆனந்த், பாலான் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சொத்து பிரச்சனை. கீழ் நீதிமன்றம் இந்த சொத்து பாலாவுக்கு தான் சொந்தம் தீர்ப்பு சொல்லிடுச்சு. ஆனந்த் முதல் மேல்முறையீடு போறார். அங்கேயும் ஆமா, பாலா கொடுத்த ஆவணங்கள், சாட்சிகள் எல்லாம் சரியா இருக்கு, சொத்து அவருக்கேன்னு தீர்ப்பு வருது. இப்போ ஆனந்த் ரெண்டாம் மேல்முறையீடுக்கு உயர்நீதிமன்றம் போக நினைக்கிறார்.
ஓகே.
இப்போ ஆனந்த் உயர்நீதிமன்றத்துல போலி கீழ் நீதிமன்ற நீதிபதி என் சாட்சிய நம்பல, ஆனா பாலா சாட்சிய நம்பிட்டார்னு சொன்னா அது ஏத்துக்கப்படாது.
ஏன்?
ஏன்னா எந்த சாட்சிய நம்புறது நம்பாததுங்கிறது சாட்சியம் சார்ந்த விஷயம். அத முதல் மேல்முறையீட்டோட முடிச்சுக்கணும்.
அப்போ சட்டம் சார்ந்த கேள்வினா என்ன?
அதே ஆனந்த், ஐயா, பாலா காட்டின பத்திரம் 1950ஆம் வருஷத்துல போட்டது, அந்த வருஷத்திய பத்திரப்பதிவு சட்டத்தின்படி இந்த மாதிரி பத்திரங்கள் செல்லாது. ஆனா ரெண்டு நீதிமன்றங்களும் அந்த சட்டப்பிரிவை தப்பா புரிஞ்சுக்கிட்டு தீர்ப்பு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அதுதான் சட்டம் சார்ந்த கேள்வி. சட்டத்தோட விளக்கத்துல ஒரு பெரிய பிழை நடந்திருக்குன்னு சொல்றது. இந்த மாதிரி ஒரு சாரமான சட்டப்புள்ளி இருந்தா மட்டும்தான் உயர்நீதிமன்றம் தலையிடும்.
வாவ், இப்போ ரொம்ப தெளிவா புரியுது. அதாவது கதை என்னான்னு தீர்மானிக்கிறது முதல் மேல்முறையீட்டோட முடிஞ்சிடும். ஆனா அந்த கதைக்கு சட்டத்தை சரியா பயன்படுத்துனாங்களான்னு பாக்குறது தான் இரண்டாம் மேல்முறையீடு.
Exactly correct. இதனாலதான் 1976ல சட்ட திருத்தம் கொண்டு வந்து இந்த சாரமான சட்ட கேள்விங்கிற நிபந்தனைய ரொம்ப கடுமையாக்கினாங்க. இல்லனா ஒவ்வொரு வழக்கும் முடிவே இல்லாம உயர்நீதிமன்றத்துக்கு வந்து அங்கேயும் சாட்சிகளை மறுபடியும் அலசிட்டு இருப்பாங்க. இது நீதிமன்ற நேரத்தை ரொம்ப வீணடிக்குதுன்னு சட்ட ஆணையமே சொல்லியிருக்கு.
ஆனா இதுல ஒரு ஆபத்து இருக்கே. ஒருவேளை கீழ் நீதிமன்றங்கள் ரெண்டுமே ஒரு முக்கியமான ஆதாரத்தை பார்க்காம விட்டிருந்தா, இல்லைன்னா எந்த ஆதாரமே இல்லாம இஷ்டத்துக்கு ஒரு தீர்ப்பை சொல்லியிருந்தா என்ன பண்றது? அது சட்டப்பிழை இல்லைனாலும் பெரிய அநியாயமாச்சே.
நல்ல பாயிண்ட். அதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு. அப்படிப்பட்ட தீர்ப்புகளை பெர்வர்ஸ், அதாவது முற்றிலும் தன்னிச்சையானதுன்னு சட்டம் சொல்லுது. ஒரு தீர்ப்பு இருக்கிற ஆதாரங்களுக்கு முற்றிலும் புறம்பாகவோ அல்லது எந்தவிதமான பகுத்தறிவுக்கும் ஒவ்வாததாகவோ இருந்தா அது ஒரு சட்டப்பிழையாகவே கருதி உயர்நீதிமன்றம் இரண்டாம் மேல்முறையீட்டுல தலையிட முடியும். இது ஒரு விதிவிலக்கு.
அப்போ ஒரு விஷயம் எனக்கு தெளிவா இருது. முதல் மேல்முறையீடுனா முழு ரீடெஸ்ட், இரண்டாம் மேல்முறையீடுனா சட்டத்துல பிழை இருக்கான்னு பாக்குறது. ஆனா ஒருவேளை நீதிபதியோட தீர்ப்பு சரியா தவறான்னு இல்லாம அவர் அந்த வழக்கை நடத்தின முறையே தப்பா இருந்தா என்ன பண்றது? உதாரணமா அவருக்கு அந்த வழக்கு விசாரிக்க அதிகாரமே இல்லைன்னா அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இப்போ நீங்க சரியா அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டீங்க. அதுக்கு தான் சீராய்வு மனு அல்லது ரிவிஷன் பயன்படுது.
இது பிரிவு 115 கீழே வருது. இது மேல்முறையீடே கிடையாது. இது முற்றிலும் வேற.
வேற எப்படி?
மேல்முறையீடுங்கிறது ஒரு வழக்கு போட்டவரோட உரிமை.
ரைட்.
ஆனா ரிவிஷன்ங்கிறது உயர் நீதிமன்றத்தோட மேற்பார்வை அதிகாரம்.
Supervisory power.
இதோட நோக்கம் தீர்ப்பு சரியா தப்பான்னு பாக்குறது இல்ல. கீழ் நீதிமன்றம் தன்னோட அதிகார வரம்புக்குட்பட்டு சரியா செயல்பட்டதான் பாக்குறது மட்டும்தான்.
அதிகார வரம்பு, ஜூரிஸ்டிக்ஷன், இதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நம்ம ஆதாரம் இத மூணு சூழ்நிலைகளா பிரிக்குது. முதல் சூழ்நிலை, கீழ் நீதிமன்றம் தனக்கு இல்லாத ஒரு அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு ஒரு உத்தரவு போடுறது. ரெண்டாவது, தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தாம விடுறது. மூணாவது, தனக்கு இருக்கிற அதிகாரத்தை சட்டவிரோதமாவோ அல்லது பெரிய நடைமுறை பிழையோடவோ பயன்படுத்துறது. இந்த மூணுல ஏதாவது நடந்திருந்தா உயர்நீதிமன்றம் ரிவிஷன்ல தலையிடலாம்.
ஒரு ஸ்போர்ட்ஸ் அனலாஜி சொல்லணும்னா, அப்பீலுங்கிறது அம்பையர் கொடுத்த அவுட் சரியா தப்பான்னு தேர்ட் அம்பையர் பார்க்குற மாதிரி. ஆனா ரிவிஷன்ங்கிறது அந்த அம்பையருக்கே அந்த மேட்ச்ல நிக்கிறதுக்கே தகுதி இருக்கா, அவர் ரூல் புக்கை சரியா ஃபாலோ பண்ணாரான்னு மேட்ச் ரெஃப்ரி பார்க்குற மாதிரி. சரியா?
மிக அருமையான உதாரணம். இதுதான் சரியான புரிதல். ரிவிஷன்ல உயர்நீதிமன்றம் வழக்கின் தகுதி, அதாவது மெரிட்ஸ் உள்ளே போகாது. இந்த உத்தரவு போட்ட முறை சரிதானா, நீதிமன்றம் தன் எல்லைக்குள்ளதான் இருந்ததான்னு மட்டும்தான் பாக்கும். அதிகார வரம்பு தான் இங்க மையப்புள்ளி.
அப்போ இன்னைக்கு நாம பேசினதை ஒரு சுருக்கமா தொகுத்து பார்த்தா, முதல் மேல்முறையீடு, இது ஒரு முழுமையான ரீடெஸ்ட். ஒரு வழக்கின் கதை, சாட்சிகள், சட்டம் எல்லாத்தையும் மறுபடியும் பார்க்கிற ஒரு பரந்த உரிமை. இரண்டாம் மேல்முறையீடு, இது ரொம்பவே குறுகிய ஒரு வாய்ப்பு. கதையை மறுபடியும் பார்க்காம சட்டத்தின் விளக்கத்துல ஏதாவது பெரிய பிழை, அதாவது சாரமான சட்டக்கேள்வி இருந்தா மட்டும் தலையிடுறது. சீராய்வு அல்லது ரிவிஷன், இது அப்பீலே கிடையாது. கீழ் நீதிமன்றங்கள் தங்களோட அதிகார வரம்பை மீறாம பாத்துக்கிற ஒரு சூப்பர்வைசர் மாதிரி உயர்நீதிமன்றம் செயல்படுறது.
நீங்க சரியா தொகுத்துட்டீங்க. இந்த முழு அமைப்போட, குறிப்பா இரண்டாம் மேல்முறையீட்டோட ஒரு பெரிய நோக்கம் என்னன்னா, ஒரு மாநிலத்துக்குள்ள சட்டத்தோட விளக்கத்துல ஒரு ஒற்றுமைய, யூனிஃபார்மிட்டிய கொண்டு வர்றது. இல்லைனா ஒரே சட்டப்பிரிவுக்கு திருநெல்வேலி கோர்ட் ஒரு அர்த்தமோ கோயம்புத்தூர் கோர்ட் வேறொரு அர்த்தமும் சொல்லும். அது பெரிய குழப்பத்தை உண்டாக்கும். உயர்நீதிமன்றம் ஒரு சட்ட கேள்விக்கு தீர்வு சொல்லும்போது அது மாநிலத்துல இருக்கிற எல்லா கீழ் நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும்.
இப்போ இந்த சிஸ்டம் தெளிவா புரியுது. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. நம்ம ஆதாரம் 1973ல வந்த 54வது சட்ட ஆணைய அறிக்கையை குறிப்பிடுது. அதுல உயர் நீதிமன்றங்களோட வேலை பளுவை குறைக்க இந்த சீராய்வு மனு சம்பந்தப்பட்ட பிரிவு 115 சட்டத்திலிருந்தே நீக்கிடலான்னு ஒரு பரிந்துரை செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம நீதிமன்றங்கள்ல லட்சக்கணக்கான வழக்குகள் தேங்கி கிடக்கிறத பார்க்கும்போது ஒரு கேள்வி வருது. முழுமையான நடைமுறை நீதியை தேடும் பயணத்தில் நாம் வேகத்தையும் தீர்வையும் சில நேரங்களில் தியாகம் செய்கிறோமா? இந்த மாதிரி பல அடுக்கு மேல்முறையீடுகள் சில சமயங்களில் தீர்விற்கு பதிலாக சிக்கலின் ஒரு பகுதியாக மாறிவிடுகிறதா? இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒன்று.